திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை பதினேழாம் பதிகமானது இப்பகுதியில் மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் விதமாக ஒரு நிமிடம் நாற்பத்தி எட்டு வினாடிகளுக்கு ஒன்பது சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும். அதனால் உடல் எடை சீராகும் மற்றும் வாய்வு கோளாறு, மலச்சிக்கல், சர்க்கரை நோய் பரிபூரணமாக நீங்கும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இதே முறையில் இந்த பதிகத்தை பாராயணம் செய்து நம் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து எல்லாம் வல்ல ஈசனின் மாணிக்க வாசகரின் பரிபூரண அருளை பெறுவோமாக.
செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலதாக கொங்கு உண் கருங்குழலி நந்தமை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்ந்த பங்கய பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய்.